அன்பான மக்களே, நம்மளோட சுவாமி கிட்ட இருந்து செம்ம அப்டேட் வந்திருக்குங்க. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாளாக ஒரு அப்டேட்டு வரலங்க. என்னடா இப்படி பண்ணுறாங்களே, ஒன்றுமே ஒரு எனர்ஜியே இல்லாமல் இருக்குங்க. நம்ம சீரியல் பார்த்துட்டு கூட ஒரு எனர்ஜியே இல்லாமல் வந்து டல்லாக இருந்தோம். இப்போ சுவாமி கிட்டேருந்து செம்ம அப்டேட் வந்திருக்கு. இங்கே பாருங்களேன், அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு இடத்துல இருக்கார் போல். பயங்கர சந்தோஷத்தோட பயங்கர ஜாலியாக பொன் மாலை பொழுது, இது ஒரு பொன் மாலை பொழுது அப்படிங்கிற மாதிரி செம்ம அப்டேட்டோடு வந்து வந்திருக்காரு. பார்க்கும் போது அவ்வளோ செம்மையாக இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படிங்கிறது தான். இந்த மாதிரி சுவாமி தான் நம்ம பார்த்துருக்கோம், இந்த மாதிரி சுவாமி தான் நம்மளும் எதிர்பார்க்குறோம் இல்லையா? அவர் இப்போ தெலுங்கு ப்ராஜெக்ட் வேறு பண்ணுறாரு, அதுவும் இல்லாமல் அங்கிட்டு இங்கிட்டு ஈவெண்ட்டுக்கு வேறு நிறைய போகிறாரு. அதனால் வந்து கொஞ்சம் பிஸியாகவே இருக்கார் போலங்க. அதுதான் நமக்கு அப்டேட்டே வந்து கொடுக்க மாட்டுறாரு. இப்போ செம்ம அப்டேட் கொடுத்துருக்காரு. அதை பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பி, பயங்கர ஹாப்பி. எனக்கு எனர்ஜி வந்த மாதிரி இருக்குது. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு நம்ம சுவாமி. செம்மையான இடங்க இது. எங்கன்னு சொல்லி தெரியல, சீரியல் சம்மந்தமாக இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் எங்கேயோ பர்சனலாக வந்து போயிருக்காங்க அப்படிங்கிறதான், அப்படி தான் நான் நினைக்கிறேன். அழகாக ஒரு செம்ம அப்டேட் கொடுத்துருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அப்படின்னு நான் வந்து அவர் பர்சனலாக எங்கேயாவது போயிருப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அதையும் சொல்லுங்கள். ஆனால் சூப்பரான இடத்துக்கு போயிருக்காரு. அதை பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறதான். என்ன மக்களை சொல்கிறீங்க? பாருங்களேன், குட்டி சின்ன வீடியோ தான் நமக்கு எவ்வளோ எனர்ஜி கொடுத்துருக்கு பார்த்தீங்களா? அதுதான் சுவாமி அப்படிங்கிறது. செம்மையான விஷயம், நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அடுத்தடுத்து இதிலேருந்து நமக்கு பெரிய ஏதாவது ஒரு சம்பவத்தை பண்ணி வச்சுருப்பாரோ அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா குட்டியாக இவ்வளோ நமக்கு ட்ரெய்லர் விடுறாரு அப்படின்னா மெயின் பிக்சர் நமக்கு வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் எப்பவுமே சுவாமி கிட்டேருந்து. சரிங்களா? ஒரு சின்னதாக வந்து நமக்கு வந்து ஒரு குட்டியாக வந்து ஏதாவது ஒரு டீசர் மாதிரி விடுறாரு அப்படின்னா அதுக்கு பின்னாடி பெருசாக ஏதாவது பண்ணியிருந்தா அதை மட்டும்தான் அவர் வந்து அதை விடுவார் அப்படிங்கிறத பார்ப்போம். என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு. சரிங்களா? சூப்பர் இடத்துல இருந்து செம்மையாக வந்து வர கண்ணை பாருங்களேன், பொன்மாலை பொழுது பாட்டை போட்டு கண்ணை பாருங்களேன், அழகாக வந்து சூப்பராக வந்து க்யூட்டாக வந்து பண்ணியிருப்பார். அழகான ஒரு செம்ம சிரிப்பை பாருங்கள், அவ்வளோ அழகாக வந்து செம்ம அப்டேட் கொடுத்துருக்காருங்க. பார்க்கும்போது செம்ம எனர்ஜி ஆயிடுச்சு. அடுத்து நெக்ஸ்ட் என்ன அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஆயிடுச்சு. பார்ப்போம் அடுத்தடுத்து அப்கமிங்கில் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு. சீரியலுமே இன்றைக்கி செம்ம ஜாலியாக இருந்தது இல்லையா? செம்ம ரியாக்ஷன் பண்ணியிருந்தார் சீரியல்லுமே, அவ்வளோ க்யூட்டாக இருந்தது. ஆனால் அப்டேட் வந்ததில் பயங்கர ஹாப்பி, செம்ம ஹாப்பிங்க. சுவாமி ஃபேன்ஸ்லாம் இன்றைக்கி நல்லா ஹாப்பியாக இருப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அழகாக குட்டியாக இருந்தாலும் அழகாக பல இதை சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி குட்டியாக இருந்தாலும் நல்ல பெத்த ஒரு செம்ம அப்டேட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதான் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நான் வெரி ஹாப்பி. சரிங்களா? சூப்பர் மக்களே. சுவாமி சம்மந்தமாக வந்து நிறைய விஷயங்கள் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். மகாநதி சம்மந்தமாக வந்து நிறைய அப்டேட் கொடுத்துருக்கோம். அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். சரிங்களா? செம்ம.